பெங்களூர் மல்லேஸ்வரம்னு பேர். இங்கே பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நந்தியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய தீர்த்தம் நந்தி தீர்த்தம்னு பேர். இந்த தீர்த்தம் அப்படியே கீழே சிவனுக்கு அபிஷேகம் ஆகுது. இது பெங்களூர் சிட்டியில் தான் இருக்குது. இருந்தாலும் மையப்பகுதி இங்கே இந்த மாதிரி ஊற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மாத்திரமில்லை, இந்த கோயில் சுவரில் கூட அப்படியே தன்னால் ஊற்று வரும். இது பன்னெடுங்காலமாக இந்த கங்கை இங்கே வருது. அகஸ்தியர் பூஜித்த சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நேர கீழே சிவன் இருக்கிறார், அது மேலே இந்த தீர்த்தம் விழுது.